الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. நஜாசத் அசுத்தங்களை பற்றி நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டு வருகின்றோம். நாய் பண்டி கடுமையான நஜீஸ் என்பதனை குறிப்பிடப்பட்டது. நாயின் பண்டியின் மூலமாக எதுவெல்லாம் பிறக்கின்றதோ அவைகளும் நஜீஸ். இப்பொழுது உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றலாம், நாய் நாயைத்தானே பெற்றெடுக்கும், பன்றி பன்றியைத்தானே பெற்றெடுக்கும். சில சந்தர்ப்பங்களில் மாறுபட்ட மிருகங்கள் புணர்வதின் மூலமாக மாறுபட்ட உருவம் கொண்ட மிருகங்கள் பிறக்கலாம். அவ்வாறு நடப்பது அரிதாக இருந்தாலும் கூட யஹ்லுகு மா யஷா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடியதை படைக்கிறான். ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் நாடியதை செய்கின்றான். அந்த அடிப்படையில் தான் ஆழ்ந்த அறிவுள்ள அல்லாஹ் சில விடயங்களை கடுமையாக சட்டமாக வகுத்திருக்கின்றான். நாய் வேறொரு மிருகத்தோடு சேர்ந்து ஒரு குட்டி பிறக்கும் என்றிருந்தால், உதாரணத்துக்கு நாயும் ஆடும் சேர்ந்தது, அல்லது நாயும் ஒரு கன்றும் சேர்ந்தது, இவ்வாறாக ஒரு மிருகம் பிறந்தது என்றிருந்தால் அது நஜிஸ் தான். சுத்தமான மிருகத்தோட நஜிஸான மிருகம் சேர்ந்து ஒரு குட்டி பிறந்தாலும் கூட அதுவும் நஜிஸ் தான். அதிகமாக சுத்தமான மிருகத்தின் உடைய உரு கொடுக்கப்பட்டு சில உறுப்புகள் நஜிஸான மிருகத்தினுடைய உறுப்புகளாக இருந்தால் அவைகளும் நஜிஸ்தான். அவைகள் பட்டுவிட்டாலும் கூட அந்த நாய்க்குரிய பண்டிக்குரிய சட்டம் என்கிறதனையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. மேலும் ஒரு உதாரணம் கூறுவதாக இருந்தால், மேற்கத்திய நாடுகளில் நாய்க்கு சொத்து எழுதி வைக்கின்றார்கள், நாயோடே உறங்குகின்றார்கள், நாய்களை வளர்க்கின்றார்கள். சில பெண்கள் நாய்களை திருமணம் முடிக்கின்றார்கள், நாயுடன் புணர்கின்றார்கள். இதை போன்று புணர்ந்து அல்லாஹ் ஏதோ நாடிவிட்டான் என்றால் அப்படி ஒரு குழந்தை கிடைத்துவிட்டால் அதற்கு நாயினுடைய சில தன்மைகள் அடையாளங்கள் இருந்தால் அந்த குழந்தையும் நஜிஸ் என்கிறதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இதை போன்ற ஃபிக்ஹ் சட்டங்களை வைத்து சிலர்கள் விமர்சிக்கலாம். மற்றும் அறிவின் குறைபாடு உள்ளவர்கள் ஐம்மாக்களை இமாம்களை எல்லாம் தூற்றலாம். என்றாலும் இமாம்களுடைய அறிவு அவர்களுக்கு கிடையாது. மாறாக இமாம்கள் இப்படி நடந்துவிட்டால் என்ன சட்டம் என்கிறதனை மிகவும் துல்லியமாக ஆராய்ந்து எங்களுக்கு எதுக்குமே பிரச்சனை இல்லாத விதத்தில் தீர்வுகளை தந்துவிட்டு போயிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் நாடினால் அப்படி நடக்கலாம். அல்லாஹ் தண்டிக்க நினைத்தால், யாரையும் கேவலப்படுத்த நினைத்தால் கேவலப்படுத்தி விடுவான். ஒமை யுஹ்னில்லா ஃபமா லஹு மின் முக்ரிம். யாரை அல்லாஹ் கேவலப்படுத்துகின்றானோ அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கு யாராலும் முடியாது. வலபுனு மாலா யூக்கலு லஹ்முஹு கைரல் ஆதமியி. மனிதன் அல்லாத எந்தெந்த மிருகங்களுடைய மாமிசம் சாப்பிடப்பட மாட்டாதோ அவைகள் அனைத்தினுடைய பாலும் நஜிஸ்தான். மனித பால் நஜிஸ் அல்ல. மேலும் சாப்பிடப்படக்கூடிய மிருகங்களுடைய பாலும் நஜிஸ் அல்ல. இதனால தான் அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்து நஹல்லே 66வது ஆயத்திலே குறிப்பிடுகின்றான், லபனன் ஹாலிசன் சாயிகன் லிஷாரிபீன், நாம் அருந்தக்கூடியவர்களுக்கு தூய்மையான மிகவும் கலப்பற்ற பாலை வெளியாக்குகின்றோம், அது இரத்தத்துக்கும் சாணத்துக்கும் மத்தியில் இருந்து வெளியாகின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே எதனுடைய மாமிசம் சாப்பிடப்படுமோ அதனுடைய பால் நஜிஸ் கிடையாது. எதனுடைய மாமிசம் சாப்பிடப்பட மாட்டாதோ அதனுடைய பால் நஜிஸ். எனினும் மனிதனுடைய பெண்ணின் உடைய பால் நஜிஸ் கிடையாது. வஷாருல் மைத்தத்தி, மையத்தானவைகள் இறந்து போனவைகளுடைய முடி, இவைகளும் நஜிஸ்தான். மிருகங்கள் இறந்து போனவைகள், சிலர்கள் மயில் சிறகுகளை எடுத்து வைத்துக் கொள்வார்கள், இவைகள் அனைத்துமே நஜிஸ்தான். பொதுவாக மயில் மாமிசம் சாப்பிடப்பட மாட்டாது. மயில் இறக்கா விட்டாலும் கூட அதில் இருந்து உயிரோட பிரிந்த அதனுடைய சிறகுகள் அனைத்துமே நஜிஸ். வஷஅரு கைரில் மக்குலி இதன் ஃபசலஃபி ஹயாத்திஹி, அது உயிரோடு இருக்கும் பொழுது சாப்பிடப்படாத மிருகத்தின் உடைய சிறகுகள் அவைகளும் நஜிஸ் என்கிறதனை நாம் மறந்துவிடக்கூடாது. மைத்தத்தானவைகளுடைய ஷார் முடிகளும் நஜிஸ். மேலும் சாப்பிடப்படாத மிருகங்கள் உயிரோடு இருக்கக்கூடிய நிலைமையில் அதனுடைய முடிகள் பிரிந்துவிட்டு அவைகளை நாம் தொடுவோம் என்றால் அவைகளும் நஜிஸ் தான். அவைகளை நம்முடன் சேர்த்து கொள்ள முடியாது, வைத்து கொள்ள முடியாது என்கிறதனையும் மறந்துவிடக்கூடாது. அடுத்தது நாய் பன்றியுடைய மணி, இந்திரியம், இவைகள் அனைத்துமே நஜிஸ். அல் அன்ஃபிஹா, அன்ஃபிஹா என்பது அல் அபுனுல்லத்தி தர்லாஹு அஸ்-சஹ்லத்து சகீரத்து கபுல அக்லிஹா அல் கலஅ, பாலை தவிர வேறு எந்த சாப்பாடும் சாப்பிடாத அறுக்கப்பட்ட குட்டியில் இருந்து சஹ்லா முதக்காத் என்று சொல்லப்படும் அப்படியான அந்த ஆட்டுக்குட்டியிலிருந்து எடுக்கப்படக்கூடிய பால் சுத்தம். மேலும் வமா யசீலு மின் ஃபமின் நாஇமி இன்கான மினல் மஇத்ததி ஃபைனஹு நஜிசுன், ஆழமான தூக்கத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில் குடலில் இருந்து வெளிப்பட்டு வாயின் ஊடாக வடியக்கூடிய சாலையும் நஜிஸ் தான். மாறாக அது முரசுகளில் இருந்து வெளிப்படுமானே ஆனால் அது நஜிஸ் கிடையாது. காரணம், அது தொடர்ந்து வடிவது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக துண்டிக்கப்பட்ட நிலைமையில்தான் அந்த முரசுகளில் இருந்து வடியும். எனவே அதை நஜிஸ் என்று கருதப்பட மாட்டாது, அது சுத்தம். இந்த நஜிஸுடைய விடயங்கள் நீளமானது, தொடர்ந்தும் நாம் இதனை அவதானிப்போம். அல்லாஹ் ஷரியத்தை அறிந்து செயல்படுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.